ஓம் சாய்ராம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. இன்றைக்கி வீடியோ வந்து ஃபுல்லி பவர் பேக் வீடியோ. அது baba ஃபுல்லாகவே baba சம்மந்தப்பட்டது. நீங்கள் வந்து தயாராக இருங்க, ஏன்னா உங்களுக்கு இதில் வந்து நிறைய ஆச்சரியங்களும் அதிர்ச்சிகளும் காத்துட்ருக்கு. ஒரு துளியோட ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஏன்னா இது ஃபுல் ஆஃப் பவர்ஃபுல் கண்டென்ட் அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி பியூட்டிஃபுல்லான நிறைய வீடியோ லைனில் இருக்குது. ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு miracle பார்ப்போம். நம்ம சகோதரியோட அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுல இருந்தே லங்ஸில் பிரச்சனை. ஒரு லங்ஸை எடுத்துட்டாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு லங்ஸோடு தான் வந்து அவங்க சர்வைவ் ஆகிட்டு இருந்திருக்காங்க. அது என்ன ஆகுது, அவங்களுக்கு அறுபத்தி நாலு வயசு ஆகும்போது அந்த லங்ஸில் வந்து நிறைய கார்பன் டை ஆக்சைடு வந்து சேர்ந்துருச்சு. அதனால் வந்து அவங்களுக்கு ப்ரீத் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை வருது. அது வந்து டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. ஆனால் அவங்களால வந்து ஒன்றும் இம்ப்ரூவ் பண்ண முடியல. அதனால் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது வந்து என்ன சொல்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல, கிரிட்டிக்கலாக இருக்குது, ஐசியூவில் வச்சு மானிட்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. உடனே சகோதரி வந்து வேறு ஊரில் இருக்காங்க. அம்மாவுக்கு இது மாதிரி ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படின்னவும் அவங்க கிளம்பி இங்கே வந்துட்டாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்க. இப்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கையோட பாபாவோட உதி கொண்டு வந்திருக்காங்க. அப்போ வந்து ஆனால் அந்த உதியை வந்து எப்படி வச்சு விடுறது, ஏன்னா ஐசியூவில் வந்து யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் சகோதரிக்கு வந்து ஒரு சின்ன கேப் கிடைக்கிது. அம்மாவை உள்ளே போய் பார்க்குறக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. அங்கே போகும்போது அவங்களுக்கு கையில் ட்ரிப்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அதனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கையை அவங்க கையை பிடிச்சிட்டு அதுக்கு கீழே அவங்க கொண்டு வந்த உதியில் வந்து சாய் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு, உதியாலேயே எழுதிட்டு அவங்க வெளி வந்துடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அம்மா வந்து கம்ப்ளீட்டாக மயக்கமாக இருக்காங்க, ரொம்ப வந்து கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருக்காங்க. இது நடந்தது பார்த்தீங்கன்னா ஒரு புதன்கிழமை அன்னைக்கு. ஆனால் அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா கடகடன்னு அவங்க கிட்ட இம்ப்ரூவ்மெண்ட் வந்து சடான்னு அவங்க எந்திரிச்சு உட்கார அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிடுறாங்க. டோட்டலி நார்மல் சொல்லிட்டாங்க. அன்னைக்கே வந்து டிஸ்சார்ஜே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து ஒரு ரெண்டு நாள் மட்டும் மானிட்டர் பண்ணிட்டு போகலான்ட்டு அவங்க ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு சாட்டர்டே டிஸ்சார்ஜ் ஆயிருக்காங்க. இது வந்து அதாவது எப்படின்னா ஒரு டாக்டருங்களுக்கே புரி புதிரான புதிர் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் மாதிரி இருந்திருக்கு. அம்மா ரிக்கவர் ஆனது மட்டும் இல்லாமல் இவங்க அப்போ தான் baba வந்து அவரோட இன்னொரு விளையாட்டை காட்டியிருக்காரு. இப்போ என்னன்னா, இவங்க வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து சகோதரி பாபாவுக்கு வந்து எப்பவுமே தண்ணி சாப்பாடு வந்து பாபாவுக்கு கையில் எடுத்து ஊட்டி விடுற மாதிரி வந்து அவங்க வந்து அந்த பழக்கம் அவங்களுக்கு இருக்குது. ஊட்டி விடுற மாதிரி பாபாவோட சிலையில வந்து நம்ம குழந்தைகளுக்கு ஊட்டுற மாதிரி அவங்க ஊட்டி விடுவாங்க. இந்த பழக்கம் அவங்களுக்கு இருந்திருக்கு. இப்போது வீட்டில் போயிட்டு அவங்க சமைச்சிட்டு அவர் பாபாவுக்கு வந்து சாப்பாடு நெய்வேத்தியமாக வச்சுட்டு எப்பவும் போல் அவங்களுக்கு வந்து அவங்க வந்து ஊட்டி விட்டுருக்காங்க. அப்போ தான் அவங்களோட கையை கிட்ட கொண்டு போன போது அவங்களோட ஆள்காட்டி விரல்ல பாபாவோட மூக்குல இருந்து மூச்சு காத்து வந்து பட்டிருக்கு. இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு, ஒன்றுமே புரியல. ஆனால் வந்து அவங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியுது இது பாபாவோட மூச்சு காத்துன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. இவங்களுக்கு வந்து ஒரு செகண்ட் வந்து ஒன்றுமே புரியல. அப்புறம் தான் அவங்க புரிஞ்சிருக்காங்க, அம்மாவுக்கு மூச்சு விடுறது தான் பிரச்சனை, அம்மாவுக்கு லங்ஸில் தான் பிரச்சனை, baba வந்து அவரோட மூச்சை கொடுத்து அம்மாவை காப்பாற்றிருக்காரு அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு வந்து புரியுது. இது அழகாக baba வந்து இந்த ஒரு லீலை மூலமாக புரிய வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லணும். இது ஒரு எப்பேற்பட்ட miracle அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. அம்மா வந்து ரொம்ப கிரிட்டிக்கல், நீங்கள் கிளம்பி வாங்க அப்படிங்கிற ஸ்டேஜில் அடுத்த நாளே எந்திரிச்சு உட்காந்துக்கிறாங்க. அதுவும் எப்படி டிஸ்சார்ஜ் பண்ணுற அளவுக்கு. அது இல்லாமல் வீட்டில் போனால் baba வந்து அம்மாவை வந்து காப்பாற்றினது அந்த உதி தான் அப்படின்னு சொல்லி சகோதரிக்கு உணர்த்துறதுக்காக இப்படி ஒரு லீலை பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல நம்ம யாராக இருந்தாலுமே அதே மாதிரி தான் அதிர்ச்சி ஆயிருப்போம் இல்லையா? அடுத்தது இன்னொரு miracle. இப்போ இது ரீசெண்டாக நடந்தது. இப்போ போன வாரம் பன்னெண்டு பேருக்கு நம்ம baba சிலை அனுப்பிச்சோங்க இல்லைங்களா? அதில் வந்து எல்லாருக்குமே நல்ல விதமாக போயிருச்சு. ஒரே ஒரு சகோதரிக்கு மட்டும் baba உட்காந்துருக்கிற அந்த கல் உட்காந்துருப்பாருங்களா, அந்த இடத்துல வந்து உடஞ்சிருக்கு. ஆனால் அவங்க எப்படி ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக அதை எடுத்துக்கிட்டாங்க. எனக்கு வரப்போகிற ஏதோ ஒரு ஒன்று வந்து baba எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு தான் எனக்கு சிஸ்டர் தோணுது அப்படின்னு ரொம்ப பாசிட்டிவாக எனக்கு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு, ஓகே அவங்க ரொம்ப அப்செட் ஆகலை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே வாரத்தில் அவங்களுக்கு ரெண்டு விதமான அசம்பாவிதம் நடக்கிறதுலேருந்து ரெண்டுலேருந்துமே baba காப்பாற்றிருக்காரு. அதுவும் எப்படி பாருங்க, இவங்க கீழே நின்றுட்டு இருந்திருக்காங்க. அப்போது மொட்டை மாடியில் இருந்து ஆக்சுவலாக ஒரு கல், ஒரு பெரிய கல் வந்து தவறுதலாக வந்து விழுந்திருக்கு. எப்படி இவங்க மேலே விழுக வேண்டியது ஆக்சுவலாக இவங்க கிட்ட ரொம்ப கிட்ட பக்கத்தில் விழுந்திருக்கு. அவ்வளோ பெரிய கல் விழுந்திருந்தா கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்து நடந்திருக்கும். அது இல்லாமல் அதே ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு வந்து சகோதரி அவங்க ஃப்ரெண்டோட ஒரு டூ வீலரில் போயிட்டு இருந்திருக்காங்க. டூ வீலரில் போகும்போது என்னாச்சு, அப்பையும் ஒரு பெரிய கல் வந்து எடறி அவங்க வந்து விழ பார்த்துருக்காங்க. ஆனால் எப்படியோ வந்து அது பேலன்ஸ் ஆகிட்டு அவங்களுக்கு எதுவும் ஆகாமல் தப்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அடுத்தடுத்து இந்த கல் வச்சு சம்பவங்கள் நடக்கவும் அவங்களுக்கு வந்து ஒன்றும் புரியல. அவங்க ஒரு ஷாக்கில் இருக்கும்போது ஆப்போசிட்டில் வந்து ஒரு வண்டி போயிருக்கு. அதுக்கு பின்னாடி பாபாவோட ஃபோட்டோவும் அதில் சில வாசகமும் இருக்குது. அதில் என்ன என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, உன்னை வந்து நான் ஆபத்துல இருந்து காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. அதை பார்த்தவும் அவங்களுக்கு ஓகே இது பாபாவோட லீலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அவங்க எனக்கு வாய்ஸ் ரெக்கார்டிங் அனுப்பிச்சி விட்டாங்க. அப்போ தான் வந்து நாம் இதுக்கு முன்னாடி baba சிலையை அனுப்பிச்சு ஒவ்வொரு பக்கமும் அவர் போய் பண்ணுற மிராக்கிளில் வச்சு தான் நம்ம இந்த பன்னெண்டு பேருக்கு அனுப்பிச்சோம். அது வந்து திருப்பியும் அது கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அடுத்தது மூணாவதா நான் கேரண்டியாக சொல்கிறேன், உங்களுக்கு வந்து இந்த வீடியோவோட எண்டில் முடியும் போது கண்டிப்பாக நீங்கள் ஷாக்கில் இருப்பீங்க. உங்கள் ஃபோனோட பிரைட்னஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஃபோட்டோஸ் வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து ஒரு தீவிரமான baba டிவோட்டியோட வீட்டில் வார வாரம் அடிக்கடி வந்து அவங்க வீட்டில் பாபாவும் மகா பெரியவாவும் வந்து தோன்றுவாங்க. ஹோமத்தில் அந்த மாதிரி இதில் சாம்பிராணியில் இது மாதிரி தோன்றுவாங்க. ஒன்றும் ஒன்றும் பார்த்தீங்க அப்படின்னா நான் பார்த்து அப்படியே வாயடைச்சு போய் ஷாக்கான ஃபோட்டோஸு. இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், ஹோம குண்டத்துக்கு நடுவில் அந்த தணலில் கம்பீரமாக baba வந்து அப்படியே நம்ம எப்படி சிலையில் பார்ப்போமோ அதே மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. இது வந்து எவ்வளோ ஒரு தத்ரூபமாக இருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். அந்த முக்காடு துணியிலேருந்து அந்த உட்காந்துருக்கிற போஸ்ட்லேருந்து எல்லாமே உங்களுக்கு எல்லாமே கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். இது ஹோமகுண்டத்தில் வந்தது. இது ஹோமகுண்டத்தில் பார்த்திங்கன்னா அந்த அக்னியில் வந்து தோன்றிய பாபாவோட பாதுகை. இதில் பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலரில் மார்க் பண்ணியிருக்கிறது மகா பெரியவா உட்கார்ந்துட்டு இருக்கிற போஸு. அந்த ரெட் கலரில் ஒரு குச்சி மாதிரி இருக்கிறது அவர்கிட்ட வந்து ஒரு குச்சி மாதிரி வச்சுருப்பாரு. எனக்கு அதை பற்றி எனக்கு ரொம்ப தெரியலைங்க. அந்த ஃபோட்டோ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதோட அப்படியே அந்த ஈக்குவலண்ட்டு இது அப்படியே வந்திருக்கும். இப்போ மகா பெரியவாவோட இந்த ஃபோட்டோ பாருங்கள். அவர் உட்காந்துட்டு இருக்கிறதும் அவர் பக்கத்தில் பின்னாடி ஒரு இது மாதிரி வச்சுருக்காரு பார்த்தீங்கன்னா, துணியில் சுற்றி குச்சி மாதிரி வச்சுருக்காரு. இப்போ நான் வந்து பழைய அந்த ஃபோட்டோவை காட்டுறேன். அதில் பாருங்கள், அப்படியே அதோட ஈக்குவலண்ட்டு. அதனால தான் அவங்க ரெண்டு டிஃப்ரெண்ட் கலரில் வந்து அதை மார்க் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இந்த ஃபோட்டோ வந்து எனக்கு அதிர்ச்சியோ அதிர்ச்சி. இதில் வந்துங்க அக்னியில் பாருங்கள், மகாபெரியோட ஃபேஸ், அந்த கண்ணாடி, திருநீர், குங்குமம்லேருந்து தாடியிலிருந்து எல்லாமே கிளியராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ அவரோட ஃபோட்டோவையும் காட்டுறேன். இப்போ அவரோட இந்த ஆக்சுவல் ஃபோட்டோவை நீங்கள் பார்த்துட்டு திருப்பி அக்னியில் வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு துளி கூட வித்தியாசமே இருக்காது, அச்சு அசல் அப்படியே வந்திருக்கும். இதுதான் நான் ரொம்ப ஷாக்கான ஒரு ஃபோட்டோ. அடுத்தது இன்னொரு ஷாக்கு. இது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு ஜூம் பண்ணி இது பார்க்க முடியும்னு தெரியல. அந்த ம மகா பெரியவரோட தலை வந்து அப்படியே கண்ணாடி, பட்டை, குங்குமத்தோடு அப்படியே வந்திருக்கு. இப்போ இந்த ஃபோட்டோவோட ஃபுல் வியூ காட்டுறேன். அதுக்கு மேலே வச்சிருக்கிற ஸ்டாச்சுவும் அந்த ஃபேஸ் தான் இந்த வந்து இந்த ஹோமகுண்டத்துலேயும் விழுந்திருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பாபாவோட கண்ணு அப்படியே வந்து அச்சு அசலாக வந்து அந்த இடத்துல விழுந்திருக்கும். நீங்கள் நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெள்ளை வெள்ளை விழியும் கருப்பு விழியும் அப்படியே கிளியராக வந்திருக்கும் பாருங்கள். இது வந்து திருப்பியும் baba வந்து ஹோமகுண்டத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி தோன்றிய காட்சி. இதுலேயும் அழகாக அந்த காலை வந்து மடக்கி போட்டு ஒரு இந்த ஆரஞ்சு ட்ரெஸ் போட்டிருக்க மாதிரி அப்படியே கிளியராக உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது இவங்க தனியாக நான் இதை பர்டிகுலராக இது கேட்காம விட்டுட்டேன். ஆனால் எனக்கு வந்து இது அப்படியே லக்ஷ்மி அல்லது சரஸ்வதி வந்து அப்படியே கிளியர் கட்டாக உட்காந்துருக்கிற ஒரு ஃபீல் வந்து எனக்கு வருது இதில். அடுத்தது பார்த்திங்கன்னா பயங்கர ஒரு ஆச்சரியமூட்டும் ஒரு அதிசயம் என்னென்னா, இந்த மாதிரி baba சிலை வந்து அவங்க அந்த பின்ன கீழே இருக்கிற அந்த பித்தளை பிளேட்டில் வச்சுருக்காங்க. baba சிலையிலிருந்து அமிர்தம் சுரந்திருக்கிறது. ஏன்னா இது வந்து அவங்க சொல்கிறாங்க இது தேன் மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு. இல்லை, இந்த இந்த எப்போ இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து இந்த ஃபோட்டோ அவங்க வந்து எனக்கு ஷேர் பண்ணாங்க. அப்போ இது என்ன அப்படின்னு கேட்டபோது அவங்க சொன்னது அவரோட சிலையிலிருந்து அமிர்தம் சுரந்தது அப்படிங்கிறது தான். இது வந்து இதெல்லாம் பார்க்கும்போது கடவுள் இல்லை அப்படின்னு நம்ம யாராவது சொல்ல முடியுமா? கடவுள் இருக்கிறதுக்கு எவ்வளோ சாட்சிகள் அவங்களே கொடுக்குறாங்க, எவ்வளோ சொல்லுவாங்க. நம்ம கடவுள் நம்பிக்கை வந்து மக்களுக்கு மத்தியில் குறைய குறையதான் இந்த மாதிரி அதிசயங்களை வந்து சித்தர்கள் நிகழ்த்துவார்கள் அப்படின்னு. எதுக்கு அப்படின்னா கடவுள் நம்பிக்கை குறைய குறைய பார்த்தீங்க அப்படின்னா கெடுதல் வந்து அதிகமாயிட்டே இருக்கும். கெட்டது தலையெடுக்காமல் இருக்கிறதுக்காக சித்தர்கள் வந்து இது மாதிரி அதிசயங்களை நிகழ்த்துவார்கள் அப்படின்னு நான் படிச்சிருக்கேங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஷாக்கில் இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க வீட்டில் எந்த அளவுக்கு இறைசக்தி குடி இருக்குது அப்படிங்கிறதும் நம்ம ரொம்ப ஆச்சரியப்படணும். இதெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கும் மிகப்பெரிய ஒரு கொடுப்பினை வேணுங்க. ஓகேங்க, இப்போது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் ஓம் சாய்ராம்.